அவ்வளோ ஏங்க, பொண்ணு கொடுக்குறதுன்னா கூட அவங்க வீடு அப்பா பையன் வீட்டில் வீடு சொந்தமாக இருக்குதா அப்படின்ட்டு கேட்டு தான் கொடுக்குறாங்க. நீங்கள் என்னவோ பழசுன்னு நினைக்காதீங்க, இப்பயும் அப்படி தாங்க. சொந்த வீடு இருக்குதா அப்படின்றது ஒரு முக்கிய கேள்வியாக வைக்கிறாங்க. சொந்த வீடு இருந்தால் தான் பொண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறதும் தப்பு இல்லை. காரணம் என்னென்னா, பொண்ணு போகிற இடத்துல வசதியாக இருக்கணும் அப்படின்றது தான். எல்லாத்துக்கும் இருக்கிற சுயநலம் தான். அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. தேவையான சுயநலம் தான் அது, அதுன்னு சொல்ல முடியும், தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ வீடு வாடகை வீட்டில் இருக்கணுமா சொந்த வீட்டில் இருக்கணுமான்றது ஃபஸ்ட்டு கேள்வி. அந்த கேள்விக்கு நான் இதை பதில் சொல்லிட்டேன். கண்டிப்பாக நம்ம ஒரு வீடு வாங்கியே ஆகணும். அது வரலும் வாடகை வீட்டில் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கணும். வீடு நமக்கு தேவை தான். அதில் கொண்டு போய் பணம் கொட்டுறோமே, அதுக்கு வட்டி கட்டுறோமே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவறான விஷயம்.